எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel.
தனுஷ்கோடியில் மூன்றாம் சத்திரத்துக்கு அடுத்து பகுதியில் உள்ள ஏகந்தராமர் கோயில் பக்கத்தில் உள்ள இந்த பேக் வாட்டரை வந்து இன்னைக்கு அரசாங்கம் வந்து பறவைகள் சரணாலயமாக அறிவிக்கிறதாக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலை இதுக்கு மீனவர் தரப்புல கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டோம். ஏன்னா காலங்காலமாக நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருந்த அந்த மீன்பிடி பகுதிகளை பறவைகள் சரணாலயமாக அறிவிக்கும் பட்சத்தில் எங்களுக்கான பாதிப்பு ஏற்படும்ன்றது குறிப்பிடுறோம். மேலும் வந்து மாவட்ட ஆட்சியரையோ இல்லை வைல்ட் லைஃப் வார்டனோ பார்த்து இந்த பகுதியில் நாங்கள் மீனவர்கள் பயன்படுத்துறதுக்கான உரிமையை வந்து அந்த சட்டத்தில் இருக்கணும். அதே போன்று இந்த இடம் வந்து நாங்கள் மீன்பிடி குத்தகை கொடுத்து பல நூறு வருடங்களாக குத்தகைக்கு கொடுத்து நாங்கள் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த பகுதியில் மீன் பிடிக்கிற இடம் இது அரசு குத்தகைக்கு மீன் கொடுக்குற இடமும் கூட. அதனால இந்த இடத்த வந்து எங்களுக்கான பாதுகாக்கப்பட்ட பகுதியாக நீங்க அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்கோம். இந்த நிலையில இன்னைக்கு வந்து தாந்தோங்கித்தனமாக இன்னைக்கு வந்து ஃபாரஸ்ட் வந்து இந்த போர்டை வச்சிருக்காங்க. இதுல வந்து மீனவர்கள் மீன்பிடிப்பு பயன்படுத்தக்கூடாதுன்ற வார்த்தையை பயன்படுத்திருக்காங்க. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இது எங்கள்கிட்ட கருத்து கேட்பு நடத்தாம எந்த திட்டமிடலும் செய்யப்படாமல் நீங்க தான் தோண்டித்தனமாக இந்த நோ பிஷிங் சோன் அறிவிச்சிருக்கீங்க. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக இந்த படகை இந்த போர்டை வந்து மாற்றி அமைக்கணும்னு சொல்லி நம்ம வைல்ட் லைஃப் வார்டனுக்கு, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கும், மாவட்ட நிர்வாகத்துக்கும் மீனவர் சார்பாக கோரிக்கை வச்சுக்கிறோம்.
உலகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.